கூட்டம் கொந்தளிக்க ஆரம்பித்து விட்டது.
டோக்கன் வாங்கிக்கின்னு உள்ள விடுங்க. ஒரு ஆள் ரெண்டு டோக்கன் வச்சிருந்தாலும் அனுப்பாதீங்க.
அன்சாரி இருக்கான், அசன்.
எல்லாரும் எந்திரிக்காதீங்கம்மா, தயவு செய்து உட்காருங்க. பொறுமையா ஒவ்வொருத்தரும் அனுப்பிச்சு விட்டுருங்க, தயவு செய்து உட்காருங்க. புவனேஸ்வர், இந்த பக்கம் யாரையும் விடாதீங்க. ஏம்மா, இந்த பக்கம் எதிர்க்க யாரும் நிக்காதீங்க. இந்த பக்கம் எதிர்க்க யாரும் நிக்காதீங்க. ஒரு ஆளு ரெண்டு டோக்கன் வச்சிருந்தா ரெண்டு டோக்கனையும் வாங்கி கிழிச்சு போடுங்க. இருங்க, இருங்க, கொஞ்சம் காலி ஆயிட்டோம். கொஞ்சம் காலி ஆயிட்டோம், இருங்க, அப்புறம் இது பண்ணுங்க. அங்க பாருங்க, எல்லாரும் எந்திரிக்கிறீங்க. யாரும் அவசரப்பட்டு எந்திரிக்காதீங்க. கொடுக்கலாம், கொஞ்ச நேரம் உட்காருங்க. இல்ல, இல்ல. இருங்க, இருங்க, முதல் வருஷம்.
Bro, brother, brother, bro, bro, brother, brother.
இரு, இரு, இரு. அந்த முதல் வரிசையில இருக்கிறவங்க அப்படியே இருங்க, பின்னாடி இருக்கிறவங்க வாங்கிட்டு போகட்டும். முதல் வரிசையில ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வேற பரிசு இருக்கு.
யாரும் தயவு செய்து எந்திரிக்காதீங்கம்மா, உட்காருங்க. இப்படி முன்ன வந்து நின்னீங்கன்னா தரமாட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்காருங்க.
கொஞ்ச நேரமா? 4 மணி நேரம்.
20 நிமிஷத்துல காலி பண்ணிடலாமா? அப்படியே உட்காருங்கம்மா.
3-4 மணி நேரம், 9 மணி ஆகும்.
சிவா, அண்ணன் கூப்பிடுறாரு பாரு. அண்ணன் கூப்பிடுறாரு.
மைதீன் போயா.
வட்ட செயற்குழு உறுப்பினர்.